ஓம் நமச்சிவாய நாராயணா நாதன்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. இந்த வீடியோ காணொலியில் சிம்ம ராசியில் சுக்கிர பகவான் தனித்திருந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத காணொலியில் பார்க்கலாம். இது பொதுவான பலன்கள், பொதுவான பலன்கள் தான். லக்கணத்துக்கு லக்கணதும் அந்த பலன்கள் மாறுபடும். சுக்கிரன் வேறொரு கிரகத்தோடு சேர்ந்து சிம்மத்தில் இருந்தாலும் முழுமையாக பலன்கள் மாறுபடும். இது ஆண்கள் ஜாதகத்தில் இருந்தால் மட்டும் இந்த பலன்கள் பொருந்தும். இது உண்மையாகவே பொருந்தும். சுக்கிரன்கிறது காமம், காதல், மனைவி, சுகபோக வாழ்க்கை, வீடு, நல்ல லக்ஸுரி கார், இதெல்லாம் அமையணும்னா சுக்கிரன் நல்லா இருக்கணும். சூரியன்கிறது தலைமை, அதிகாரம், ஆணவம், தான் என்ற அதிகாரம், நான் தான் அந்த தலைமை பொறுப்பில் இருப்பேன், அரசியல்வாதி, அரசாங்கத்தில் உயர்ந்த பதவி, இதெல்லாம் சூரியன் வலுப்பெற்று இருந்தால் மட்டும்தான் நடக்கும். சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் முழுமையான பகைக்கிரகம், பாதி பகை இல்லை, முழுமையான பகைக்கிரகம். இந்த பகைக்கிரக வீட்டில் இருக்கிற ஒரு கிரகம் இருந்தாலே அது எரிச்சல் தன்மையாக இருக்கும். அப்போ சூரியன் ஆண் ஜாதகத்தில் சிம்மத்தில் சுக்கிரன் இருக்கும்போது மனைவியை குறிக்கக்கூடியது, துணையாலை குறிக்கக்கூடியது சுக்கிர பகவான் தான். ஒரு நல்ல மனைவி அமையணும், நல்ல துணையால் அமையணும்னா சுக்கிரன் நல்லா இருக்கணும். அந்த சுக்கிரன் பகை வீடான ஆணவம் கொண்ட அதிகாரம் கொண்ட சிம்மராசியில் இருக்கும் போது அந்த ஆண்மகனுக்கு அந்த துணையாளுடைய அதிகாரம் அருமையாக இருக்கும். ஒருவேளை இந்த ஜாதகத்தில் இப்படி இருந்ததுன்னா, ஒரு ஆண் ஜாதகத்தில் மனைவி தான் அதிகாரம் கொண்டவளாக இருப்பார்கள். முடிவெடுக்கிறதுல அந்த குடும்பத்தில் மனைவிக்குத்தான் முக்கிய பங்கு இருக்கும். மனைவி தான் முதலில் நின்று எல்லா அதிகாரத்தையும் எல்லா முடிவுகளையும் துணிந்து எடுப்பாங்க. உங்கள்கிட்ட எந்த விஷயங்களுமே கேட்க மாட்டாங்க. முடிவு எடுத்துட்டு தான் நான் இதை செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அதிகாரம் கொண்டவர்கள் தான். சூரியன் வலுப்பெற்றவர்கள் தான். சூரியன் வலுப்பெற்றிருந்தால் நிறைய சம்பாத்தியம் பண்ணுவேன், உயர்ந்த பதவியில் இருப்பீங்க, எல்லாமே இருந்தும் வீட்டில் மனைவிக்கு அடங்கி நடக்கக்கூடிய ஆண் மகனாகத்தான் இருப்பீங்க. இந்த அமைப்பு இருந்தாலே இப்படித்தான் போகணும். இப்படி போகலை அப்படின்னா அந்த மனைவியும் பெரிய லெவலில் வேலையோ அரசாங்கத்திலேயோ பொறுப்புலலாம் இருக்க மாட்டாங்க. ஆனால் அதிகாரம் இருக்கும். ஏன்னா சிம்ம வீட்டில் சுக்கிர பகவான் இருக்கும்போது அந்த சிம்மத்துடைய தன்மை சுக்கிரன் அப்படியே பிரதிபலிப்பார்.
சூரியன் மாதிரியே செயல்படுவார். அப்போ அந்த அதிகாரத்தை அவர் எடுத்துக்கொள்ளுவார். தனக்குத்தான் கட்டுப்பட்டு எல்லாரும் நடக்க வேண்டும் என்ற அதிகாரம் இருக்கும். அப்போ அந்த அதிகாரம் இருக்கும்போது அந்த கணவன் அந்த மனைவிக்கு கட்டுப்பட்டு குடும்பம் நடத்தினான்னா அந்த குடும்பம் நல்லா இருக்கும். அந்த குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் போகும். ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அது சரி செய்யப்படக்கூடிய பிரச்சனையாக தான் இருக்கும். நிரந்தரமாக பிரிவு இருக்காது. இது விருச்சிக இலக்கணமாக எடுத்துக்கொள்வோம். விருச்சிக இலக்கணத்துக்கு 7ஆம் பாவங்கிறது சுக்கிர பகவானே ரிஷபராசி வருகிறார். அவர் 10ஆம் இடமான ஜீவன தொழில் ஸ்தானமான சுக்கிரன் வீட்டிலே இருக்கிறார்னு வச்சுக்கிடுங்க. 7ஆம் அதிபதி 10ஆம் இடத்தில் இருக்கிறார். விருச்சிக இலக்கணத்துக்கு சூரிய பகவான் மிகவும் நட்பு கிரகம். 10க்குடையவர் கேந்திராதிபதி, கேந்திரத்துக்கு அதிபதி. அப்போ விருச்சிக இலக்கணத்துக்கு சூரியன் பவராக இருப்பார், நல்ல ஆளுமை திறனாக இருப்பார். அப்போ அந்த 10ஆம் இடத்தில் 7ஆம் பாவத்து அதிபதி சுக்கிர பகவான் இருந்தார்னா மனைவி அழகாக அமைந்தாலும் அதிகாரமிக்கவராக அமைவாங்க. அரசாங்கத்தில் உயர்ந்த பதவியில் நல்ல பொருளாதாரம் ஈட்டக்கூடிய மனைவியாக அமைவாங்க. ஆனால் 7க்குடையவர் 10ஆம் இடத்தில் இருக்கிறார். அப்போ அந்த கணவனுக்கு, விருச்சிக கணவனுக்கு மனைவியால் வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகளை சுக்கிர பகவான் கொடுப்பார். இருந்தாலும் அதிகாரம் மிக்கவங்க அவங்க தான் இருப்பாங்க. உங்களை விட குறைந்து சம்பாத்தியம் பண்ணாலும் வீட்டில் பொறுத்த வரைக்கும் அவங்க தான் ஆளுமை அதிகமாக இருக்கும், முடிவெடுக்க தன்மை அதிகமாக இருக்கும். அரசாங்கத்தில் உயர்ந்த பதவியில் இருந்தாலும் நான் தான் அதிகாரம், நீங்கள் இருந்தாலும் சரி தான், வீட்டில் பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஆளுமை தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா சிம்மத்தில் சுக்கிரம் இருந்தாலே இப்படித்தான் அமையும். கணவன் பொறுத்து போய்கிட்டு இருந்தால் அதிகாரமிக்க மனைவியை வைத்து நல்ல குடும்பம் நடத்தி குழந்தை செல்வங்கள் பெற்று நல்ல வளமான குடும்பங்கள் நடத்தலாம். கணவனும் அதிகாரம் செலுத்துவார். ஏன்னா சூரியன் வலுப்பெற்று இருக்கிறவங்களுக்கு இவங்க சொல்கிறது நாம ஏன் கேட்கணும் அப்படின்னு ஒரு அதிகார தோரணையில் பேசினாங்கன்னா அந்த குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படும். ஏன்னா சிம்மம் சுக்கிரன் பகைக்கிரகம், எரிச்சலான தன்மையில தான் அந்த வீட்டில் இருப்பார். அது இந்த விருட்ச இலக்கணத்துக்கு இந்த பலன்கள் முழுமையாக பொருந்தும். இது ஆண்மகன் ஜாதகத்தில் மட்டும்தான் இந்த வீடியோ காணொலி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.